Hi hi. உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் எனது பதினொரு மணி வணக்கங்கள். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் அன்பான உறவுகளே, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, என் தாய்மார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளே, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டீங்களா? Hi hi. உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் அன்பு உறவுகளே, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்டோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் பண்ணுங்க. ஸ்டோ நம்ம சேனலை மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நான் லைவ்ல இருக்கேன். ஸ்டோ உங்களை அறிமுகப்படுத்திங்க. உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? முதற்கண் வணக்கம். என் அன்பு உறவுகளே, என்னை நேசிக்கின்ற அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய். இல்லை, சளிக்கெல்லாம் கோல்டாக இருக்கு எல்லாமே. மழையினால வேலை எல்லாம் வேலை தான் கெட்டு போச்சு. வேலை எல்லாருக்கும் படு மோசமாக போயிட்டு இருக்கு. Hi hi. So நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Hi hi.
நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாத அது ஒரு. அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ எண்ணூற்றி பதினாறு. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மகிழ்ச்சி, லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. யார் இது உங்களை அறிமுகப்படுத்திங்க என் அன்பு உறவுகளே. அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ எண்ணூற்றி பதினாறு. என்னோட சாட் பண்ணுங்க. ஹாய் ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மகிழ்ச்சி. என் அன்பு உறவுகளை, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். வாங்க ஓவியரே, ஒர்க் இல்லையா? ஜாலியாக இருக்கே, பாய். ஓகே ஓகே, வாங்க. ஸோ ஒர்க்கு இன்னைக்கு இல்லை. ஸோ மழையினால இன்னைக்கு லீவு. ஒர்க்கு போயிட்டுருக்கா ஏகே ரோஸ்? எல்லாரும் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
ஸோ நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது கரெக்டாக மணி பதினொன்னே முக்கால் பதினொன்னே முக்கால் வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் லைவ்ல இருக்க லைக் பண்ணுங்கள். என் அன்பு உறவுகளை, என்னை நேசிக்கின்ற அருமை உறவுகளே அனைவருக்கும் எனது காலை வணக்கம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஏகே ரோஸ் அவர்கள் டியூட்டினால போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வேறே ஒர்க் இல்லையா, ஜாலியாக இருக்கீங்க, ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஹாய் ஹாய் என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவ்ல இருக்கேன், என்னோட சாட் பண்ணுங்கள். என் அன்பு உறவுகளே எல்லோரும் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க? ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கிட்டத்தட்ட இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான், இன்னைக்கு ஃப்ரைடே. ஸ்டோ இன்னைக்கு ஃப்ரைடே. ஸ்டோ இன்னைக்கு வேலை இல்லாமல் ரெண்டு நாள் நாலு நாள் வேலை இல்லாமல் தான் இருக்கும் மழையில். ஸ்டோ மழை, நல்ல மழை, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. ஸோ அதனால் அவுட்டு வேலை செய்யறதுனால ஒர்க்குக்கு போக முடியல. அதனால் ஸ்டோ இப்போ வீட்டில் தான் இருக்கேன். ஸ்டோ அதனால் உங்களோட லைவில் நான் பயணிக்கிறது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. உங்களோட இப்பொழுது நான் பேசிகிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என் அன்பு உறவுகளை, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் அன்பு உறவுகளை, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளை.
Hi hi. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாத. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். It's best Bangalore. நம்ம சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான உறவுகளே, என்னை நேசிக்கின்ற வணக்கங்கள். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை என் அன்பு உறவுகளே, ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான்.
ஹாய் ஹாய், உங்கள் அன்பு சரபோஜ். வாங்க என்னோட சாட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்கள் அன்பு சரபோஜ். நம்ம சேனலை மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Best way you push cover new. Hi hi. வரும், ஆனால் வராது. மழை வரா மாதிரி இருக்கு, ஆனால் வரும், ஆனால் வராது. அதே மாதிரி கிளைமேட்டாக இருக்குது இப்போ நம்ம ஊரில். Hi hi. Best way. இரண்டு லைக் போட்ட என் அருமை உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என் அன்பு உறவுகளே, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ எண்ணூற்றி பதினாறு. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மழை தொல்லை தான் தாங்க முடியவில்லை.
நினைவு தூங்கிடாதா, அது ஒரு தனிப்பகை, அது ஒரு மேகம். நல்ல மழை பாருங்க, பிரித்து மேய்ந்து கொண்டு இருக்கிறது. என் அன்பு உறவுகளை, சொல்லுங்க. உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ எனக்கு பதினாறு. ஸோ மறக்காம நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. என் அருமை உறவுகளை குறி ஏ ரோஸ்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே, பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே, அம்மா புகழே.
கடுமையான கடுமையான.